இல்லை, அதை புரிஞ்சுக்கிறேன். அதெல்லாம் முடிஞ்சு ஒன்று சேர்ந்தீங்க. அதுக்கப்புறமும் விலகாதீங்கன்னு கெஞ்சினோம். ஆனால் அதை கேட்கல. பதவி ஆசை.
சார், அந்த ஆள் பொய்யிலே பிறந்த பழனிசாமி அவர் கெஞ்சினாரா? பொதுக்குழுங்கிற ஒரு பேரில் வந்து போலி பொதுக்குழுக்களை கூட்டிகிட்டு வந்து ஆட்களை கொண்டு வந்து வச்சு தண்ணி பாட்டில் இறஞ்சாரா? அன்னைக்கு சாயந்தரமே வந்திருக்க வேண்டியதுதானே. அண்ணன் தவறு நடந்து போச்சுன்னு வந்திருக்கலாம்ல. இவர் கோவப்பட்டு வெளியில் இறங்கி வந்த உடனே இவர் இல்லத்துக்கு வந்திருக்கலாம்ல. அப்போ நீ தானே அதை எல்லாத்தையும் செஞ்சா வெளியில் அனுப்பணுங்கிறதான முடிவெடுத்தா. உடனே அந்த அத்தனை இதையும் ரத்து செஞ்சுக்கிட்டு அதே மேடையில் ஜூலை 11ன்னு சொல்லி நீ திட்டம் போட்டு ஒரு டேட் அறிவிச்சியா? அப்போ என்ன இவர் அவமானப்படுத்தணும்னு நினைச்சியா? சரி, இவர் AIADMK அலுவலகத்துக்கு செல்றாரு, அங்கே எதுக்கு குண்டர்களையும் தடியர்களையும் நீ நிப்பாட்டி வச்சிருக்க? அவருக்கு போறதுக்கு உரிமை இருக்கு, பாத்தியம் இருக்கு. நீ எப்படி ஆள வச்சிருந்த? செய்தது அத்தனை எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பதவி சுகத்துக்காக இந்த கழகத்தை ரெண்டாக உடைச்சு வச்சாரு. தன்னுடைய பதவி வெறி. சார், நான் என்ன சொல்றேன், முதலமைச்சராக இருக்கும்போதே இவர் வந்து மாவட்ட செயலாளரே விட்டு கொடுக்காத ஒரு மனிதர். பதவின்னா அந்த ஆளுக்கு அவ்வளவு தூரம் பதவி வெறி பிடித்த மனிதர். அவரை போய் நீங்க திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்கிறீங்க. அவர் பேசுறது எல்லாமே பொய், பித்தலாட்டம், அவ்வளவுமே.
சரி, அவர் தான்.
அவர் வாயிலிருந்து வர்றது எதுவுமே உள்ள உண்மை கிடையாது. அத்தனை பேருக்கு துரோகம். இதை ஒண்ணுதானே அவர் செஞ்சிட்டு இருக்காரு.